வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழியில் எப்படி ஒரு சூப்பரான குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த கோழியில் வந்து நல்லா முடியெல்லாம் நல்லா நம்ம பிடுங்கிட்டு அதுக்கப்புறமா விறகடுப்பில் வாட்டி அம்மியில் அரைச்சி கிராமத்து முறைப்படி வச்ச குழம்பு சொல்லி போட்டிருப்பேன். அதுக்கான லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். அந்த மெத்தட் படியும் நீங்கள் செய்யலாம். ஆனால் இதில் நம்ம செஞ்சுருக்கிற மெத்தட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டு. அதில் கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நம்ம இறகெல்லாம் பிடுங்கிட்டு வாட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வெந்நீர் நம்ம ஊற்றி பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக நான் அதை போடுறேன். இந்த மாதிரி நம்ம கோழியில் அது இறந்ததுக்கு பிறகு நல்லா சூடான தண்ணீரை நீங்கள் ஊற்றிடுங்க. நல்லா ஊற்றிட்டு ஒரு அறுபது செகண்ட்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஹேரெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக நமக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம ரொம்ப சிம்பிள் மெத்தடு. இப்போ சாதாரணமாக நம்ம இறகை பிடுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மெத்தடில் நம்ம செய்கிறப்போ லைட்டாக நம்ம தொட்டோம் அப்படின்னாலே போதும், ரொம்ப அருமையாக நமக்கு அதில் இறகு எல்லாமே நமக்கு வந்துடும். ரொம்பவே நல்லா ரெடி ஆயிடுச்சு நமக்கு. ஒரு முடி கூட நமக்கு அதில் இல்லை அந்த கோழியில் பார்த்தீங்க அப்படின்னா. நெக்ஸ்ட்டு நம்ம இதை வந்து கண்டிப்பாக வாட்டணும். இந்த மாதிரி நீங்கள் கேஸ் அடுப்பில் வாட்டுறதா இருந்தாலும் வாட்டிக்கோங்க, அப்படி இல்லை விறகு அடுப்பில் வாட்டுறதா இருந்தாலும் நீங்கள் அந்த லிங்க்கை போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இப்படி தலைப்பகுதி நல்லா வாட்டிக்கோங்க. முக்கியமாக அந்த கால் பகுதியை நீங்கள் வாட்டி எடுத்துக்கோங்க. பின்பகுதி, உடல், அந்த இறகு எல்லாமே ரொம்ப பெர்ஃபெக்டாக நீங்கள் வாட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நீங்கள் இந்த கால் பகுதியை இப்படி வாட்டிட்டு அதில் கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்கின் உறிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். இப்போ பாருங்கள், நம்ம ரொம்ப சூப்பராக நல்லா வாட்டி நம்ம எடுத்துட்டோம். இதை அடுத்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து முட்டை விடக்கூடிய கோழி. இதை கட் பண்ணுறப்போ காலையில் ஒரு முட்டை விட்டுச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் விடுறதுக்காக ஒரு முட்டை ரெடியாக உள்ளே இருந்தது. அடுத்தடுத்து கரு நிறையா, முட்டை கரு நிறையா உள்ளே இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு உள்ள கரு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து முட்டை விடுறதுக்கு அந்த இது இருக்குது. நான் மறுநாள் விடுறதுக்கூடிய அந்த முட்டை இது கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக நான் அதை எடுத்துட்டேன். டக்குன்னு விழுந்து உடஞ்சிருச்சு. ஏன்னா அந்த தோல் கூடு வந்து கொஞ்சம் ரொம்ப நைஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த முட்டையை நீங்கள் தனியாக எடுத்து வச்சு குட்டி பிள்ளைங்களுக்கு நீங்கள் நல்லா இதை பொரித்து கொடுக்கலாம். அந்த மாதிரி அந்த முட்டை விடக்கூடிய குடல் அதுவும் சிலர் வந்து பொரித்து கொடுப்பாங்க.
இப்போ அதை நீட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கட் பண்ணதுக்கு பிறகு இந்த மாதிரி மஞ்சள் பொடி போட்டு நீங்கள் கண்டிப்பாக நல்லா கழுவி எடுக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் தனித்தனியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா நம்ம ரெடி பண்ணணும். ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறமா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு. இதை தனியாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு அடி கனமான குக்கர் நீங்கள் எடுத்துக்கோங்க. குக்கர் நல்லா உங்களுக்கு சூடாகணும். சூடானதுக்கு பிறகு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கிட்டத்தட்ட நூற்றம்பதுலேருந்து இருநூறு எம்எல் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை அதையெல்லாம் நம்ம போட்டுடணும். அது கொஞ்சம் வெடித்து வந்ததுக்கு பிறகு இருநூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பெரும்பாலும் பெரிய வெங்காயம் போட்டு நம்ம செய்வோம். இப்போ இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம சொல்லவே வேண்டாம், வேறு லெவலில் இருக்கும் நமக்கு டேஸ்ட்டு. இப்போ இது வந்து உங்களுக்கு நல்லா வதங்கணும். அதாவது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரக்கூடாது, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. முக்கியமாக நீங்கள் சீக்கிரம் நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளேமை கூட்டிலாம் நம்ம வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டான ஒரு டேஸ்ட் அப்படிங்கிறது நமக்கு இருக்காது. மீடியம் ஃப்ளேம் அப்படி இல்லைன்னா நீங்கள் சிம்லேயே வச்சு கூட செஞ்சீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒரு சூப்பரான டேஸ்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நல்லெண்ணெய் ஊற்றி ப ஊற்றி பண்ணினீங்க அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வேளை அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாவது எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆலிவ் ஆயில் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்போ நம்ம ரெடி பண்ணதுக்கு பிறகு நம்ம தண்ணீரெல்லாம் ஊற்றுவோம். அந்த டைமிங்கில் உள்ளே இருக்கிற அந்த பிரியாணி இலை, அதாவது பிரிஞ்சி இலை அப்படின்னு சொல்லுவோம், அதெல்லாம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஏன்னா சில நேரம் நம்ம சின்ன குழந்தைகள் ஒரு ஐந்து வயது ஐந்து வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகள் கொடுக்குறப்போ அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். ஸோ நம்ம அந்த டைமிங்கில் தனியாக வெளியே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னாலும் அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு வதங்கிருச்சு, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம சேர்க்க போகிறது இஞ்சி பூண்டு விழுது. அது தனியாக நீங்கள் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இது கிட்டத்தட்ட ரெண்டே கால் டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா கறி அந்த கோழியோட கறி கட் பண்ணதுக்கு பிறகு வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை கிலோ இருந்தது.
இப்போ இதோடைய பச்சை வாசம் போனதுக்கு பிறகு ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி போட்டுக்கோங்க. லைட்டாக கீரி போட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி பழம் அதை நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போது கறியை கட் பண்ணதுக்கு பிறகு மறுபடியும் கொஞ்சமாக மஞ்சள் பொடி நீங்கள் போட்டு நல்லா தண்ணீரில் ரெண்டு தடவை நல்லா கழுவி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு பிறகு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் லெக் பீஸ் போடுறீங்க அப்படின்னா சைடில் நல்லா நீங்கள் கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ளெல்லாம் உங்களுக்கு உப்பு உரைப்பு எல்லாம் பிடிக்கும், நல்லா வேகவும் உங்களுக்கு செய்யும். இப்போ இது எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்ததுக்கு பிறகு நல்லா இது ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது இதில் நம்ம முதல்ல பவுட்ரு பண்ணி வச்சுருப்போம் அந்த சீரகம், மிளகு, சோம்புன்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகம் எல்லாம் சேர்த்து அதை பவுட்ரு பண்ணதை நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் தயிர், கெட்டியான தயிர் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். நல்லா உங்களுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட், நல்லா ஜூஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு பிறகு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஒரு வாட்டி. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் அடுத்து மசாலா பொருட்கள் நம்ம சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம சேர்க்க வேண்டியது வந்து மல்லிப்பொடி. இது கிட்டத்தட்ட உங்களுக்கு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு வரும். ஏன்னா நமக்கு ஒன்றரை கிலோ கிலோ வந்து நமக்கு கறி இருக்குது அப்படிங்கிறதுனால அஞ்சு டேபிள் ஸ்பூன் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போவும் நீங்கள் வந்து தண்ணீர் சேர்க்கக்கூடாது. முதல்ல நீங்கள் தண்ணீர் சேர்த்து சே சேர்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக தண்ணீர் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதிலே போட்டு நீங்கள் வேக வச்சு எடுக்கணும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ அடுத்ததாக நம்ம வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அந்த கறி கட் பண்ணும்போது கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட நம்ம நல்லா மஞ்சள் பொடி சேர்த்துருப்போம். கட் பண்ணதுக்கு பிறகும் சேர்த்துருப்போம். அதனால் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கல் உப்பு, இதுவும் நீங்கள் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வெங்காயம் வதக்கும் போதும் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துருப்போம் வத்த உப்பு.
காரமும் அப்படி தான், நம்ம ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்கோம், இஞ்சி பூண்டு விழுது அதில் உள்ள உரைப்பு இருக்கும். கூடுதலாக பச்சை மிளகாய் வேறு நம்ம சேர்த்துருக்கோம், அதில் இருக்கிற காரமும் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமிங்கில் நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. மீடியமில் வச்சிங்க அப்படின்னா கூட உங்களுக்கு லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் கூட தண்ணீர் சேர்க்கலை, அப்படி இருந்தும் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு கிரேவி மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு. மூடி போட்டு நீங்கள் மூடி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கிளறி விடணும். இப்போ இருபது நிமிஷம் கழித்து ஒரு சின்ன துண்டு சிரட்டை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை கப்பு மட்டும் நல்லா சூடான வெந்நீர் நான் சேர்த்துருக்கேன். இந்த சிரட்டை எதுக்கு போடுறோம் அப்படின்னா நல்லா வந்து கறி உங்களுக்கு சீக்கிரமாக வேகும் அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக நாட்டுக்கோழி அப்படிங்கிறது கண்டிப்பாக மட்டனை விட கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சதுக்கு பிறகு உப்பு உரைப்பெலாம் பார்த்து மூடி போட்டு மூடி பத்து விசில் வரைக்கும் விட்டுக்கோங்க. ஏன்னா நான் பத்து விசில் வச்சேன், முதல்ல ஐந்து விசில் வச்சேன், சரியாக வேகலை. அதனால் மறுபடியும் ஒரு அஞ்சு விசில் வச்சேன். ஏன்னா அந்தளவுக்கு அந்த போன் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பத்து விசில் வச்சதுக்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நல்லா பெர்ஃபெக்டாக நமக்கு வெந்திருக்கும். நீங்கள் ஒவ்வொரு நீங்கள் வாங்குகிற அந்த நாட்டுக்கோழியை பொறுத்து உங்களுக்கு அந்த விசில் அப்படிங்கிறது உங்களுக்கு வேறுபடும். ஸோ இப்போ வந்து நம்ம நல்லா கெட்டியான தேங்காய் பால் ஊற்றிக்கிறோம். முதல் பால் மட்டும் நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னாலே போதும். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டினியூஸாக பத்து விசில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா சில நேரம் உங்களுக்கு ரொம்ப குழஞ்சி போகிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு அஞ்சு விசில் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ ரொம்பவே சூப்பராக நமக்கு ரெடி ஆகிட்டு நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது ரெசிபிஸ் வேணும், குழம்பு வேணும், அப்படி இல்லை உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போயும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.